தாயின் அனுபவம் வேறு, குழந்தையின் அனுபவம் வேறு. The children, they have come through us, not come from us. அவர்கள் நம் வழியாக வந்தவர்கள், நம்மிடமிருந்து வந்தவர்கள் அல்ல. அது ரெண்டுக்கும் வேறுபாடு தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம கிளைம் பண்ண முடியாது. அதை போய் அழகாக சொல்கிறார் திருமூலர். இந்த குயில் இருக்குது பாருங்கள், இந்த குயிலுக்கு முட்டை இட தெரியும், அடகாக்க தெரியாது. முட்டை இட தெரியும், அடகாக்க தெரியாது இந்த குயில். ஆனால் அது என்ன பண்ணும், அடகாக்க தெரியலனாலும் கூட அந்த முட்டையை எடுத்துகிட்டு போய் இந்த காக்கா கூடு அழகாக கட்டி வச்சுருக்கோம். குயில் கூடு கட்டவே கட்டாது, அதுக்கு கட்டவும் தெரியாது, அதுக்கு அடகாக்கவும் தெரியாது, அதுக்கெல்லாம் அதுவும் தெரியாது. அது என்ன பண்ணும், நான் ஏன் செய்யணும், எனக்காகத்தான் ஒருத்தர் செஞ்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு காக்கா கூட்டில் கொண்டு போய் இந்த முட்டையை கொண்டு போய் வச்சிடும்.